ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கைங்கரிய செல்வத்தை மேலாக உடையவனான கஜேந்திர ஆழ்வானினுடைய தீன குரல் செவிப்பட்ட உடனே சேனை முதலியாரினுடைய ஹஸ்தாவலாம்பத்தையும் பொருட்படுத்தாமல் ரத்ன பாதுகையையும் அணிந்து கொள்ளாமல் ஓடோடி வந்து, இந்த வந்துங்கிற சொல் ஆழ்வார்கள் பாசுரத்துல பல இடங்கள்ல பார்க்கலாம், பலவிதமான ஆழ்ந்த அர்த்தங்களை கொண்டுள்ளது. திருமங்கையாழ்வார் வந்துனது அடியேன் மனம் புகுந்து அப்படின்னு அந்த வந்துக்கு அநேகமான ஆழ்ந்த அர்த்தத்தை காட்டுகின்றார். வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான். அதே போல இங்கே வந்து விண்ணுளார் வியப்ப வந்து ஆணைக்கு, வந்து அப்படிங்கிற சப்தத்துக்கு ஆணை இருந்த இடம் தேடி வந்து அது இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்தான். அப்படி அப்படி அரை குலைய தலை குலைய ஹஸ்தாவலம்பத்தை பொருட்படுத்தாது ரத்ன பாதுகைகளை அணிந்து கொள்ளாமல் பெரிய திருவடியின் மீது ஓடி வந்த அந்த துவரைக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். அந்த வேகம் இருக்கே, அடியார்களை ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிற வேகம் இருக்கே, எம்பெருமானுடைய அந்த வேகத்துக்கு துவரைக்கு என்னுடைய அநேக நமஸ்காரங்கள் என்று சுவாமி பட்டர் ரங்கராஜ ஸ்தவத்துல அழகாக ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். கரிப்பிரவர பிரம்ஹிதே பகவதஸ் துவராயை நமஹா. அந்த ஆணைக்கு அருளை சுரக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தாயே, உன்னுடைய அந்த வேகத்துக்கு எனக்கு நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்றார். ஆக வியப்பவர்கள் வியந்து இருக்கும்படியா இந்த ஆணை தன்னுடைய ஆபத்தையும் பொருட்படுத்தாது பெருமுயற்சி செய்தும் தன்னால் இயலவில்லை என்று நினைத்து எம்பெருமானிடத்துல சரணம் புகுந்தது. ஸ்ரீமான் நாராயணோ பராயணஹா பரமாபதமாபன்னோ மனசா சிந்தையந்தரிம்னு மிகுந்த கைங்கரிய செல்வத்தை உடையது, மிகுந்த ஆபத்துல இருந்தது. அப்படிப்பட்ட அந்த கஜேந்திராழ்வான் மனசால ஹரியை ஸ்மரித்தான்னு சொல்ல, இவனை போல இல்லாது இப்படி பல கல்பகோட்டி காலங்கள் நாம் தவம் செய்து வீணாக்கி விட்டோமே, பழுதே பல பகலும் போயின அப்படின்னு சொல்றபடிக்கு இப்படி தவத்தை செய்தது தப்பாகி போனதேன்னு பிரம்மா முதலான தேவர்கள் விண்ணுளார்கள் எல்லோரும் வியந்திருக்கும் படிக்கு. விண்ணுளார் அப்படிங்கிறது நித்தியசூரிகளை காட்டுறது, பிரம்மா முதலான அத்தனை நித்தியசூரிகளையும் சேர்த்து சொல்றது. அப்படி வந்து கஜேந்திரன் துன்பப்பட்ட அந்த மடுவின் கரைக்கே வந்து, அந்த இடத்துக்கே வந்து, சென்று அப்படின்னு இந்த இடத்துல சொல்லாமல் கஜேந்திரன் இடத்துக்கு சென்றுன்னு சொல்லலாமே, சென்றுன்னு சொல்லாமல் வந்துன்னு சொல்றது அடியானான ஆனை இருந்த இடத்திற்கே வந்தது. அப்படின்னா அது தன்னுடைய இடம், அடியாருடைய இடம் தன்னுடைய இடம் அப்படின்னு நினைத்து அவனுக்கு உதவினது என்னுடைய காரியம், என் காரியம் அப்படின்னு எம்பெருமான் நினைந்திருந்ததை இங்க சொல்றது போல இருக்கின்றது. அப்படி ஆணைக்கு பிரம்மன் முதலான தேவஜாதியிலே பிறந்ததா அப்படின்னு கேட்டா கிடையாது, உயர்ந்த நிலையிலே இருக்கக்கூடியதானா கிடையாது. இந்த கஜேந்திரனோ விலங்கு ஜாதியிலே பிறந்தவன் அப்படின்னு பிறப்பில ஏற்றத்தாழ்வையும் கூட பார்க்காது வந்து ரட்சித்தானே எம்பெருமான், அந்த ஆபத்தையே பார்த்து ரட்சித்தபடியை காட்டுறது. அதனால ஆணைக்கு அப்படின்னு இந்த இடத்துல சொல்றாங்க. வந்து ஆணைக்கு அப்படின்னு ஒவ்வொரு பதத்துக்கும் அன்று அன்று அருளை செய்தாய் என்று தன்னை ரட்சித்துக் கொள்வதற்கு தன் பலம் உதவாது போன அன்று அந்த சமயத்துல கஜ ஆக்கர்ஷத்தே தீரே கிராக ஆக்கர்ஷத்தே ஜலே தயோர்த்வந்த்வ சமம் யுத்தம் திவ்யம் வருஷ சஹசிரக்கம்னு விஷ்ணு தர்ம ஸ்லோகம். கஜேந்திராழ்வான் கரையில இழுக்கிறது, முதலையோ ஜலத்துல இழுக்கிறது. அப்படி தேவ வருஷங்கள்ல 1000 வருஷங்கள், சகசிர வருஷம், சகசிர சக்கரம் அப்படின்னு 1000 வருஷம் ஒருவருக்கொருவர் தேவ வருஷத்துல சரிசமமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்களாம். தன் முயற்சியால தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியும் அப்படின்னு முயன்ற காலம் அப்படி தேவ வருஷத்துல 1000 வருஷம் முயற்சி செய்தது. பிரம்மன் முதலானாருக்கு வித்தியாசம் இல்லாமல் இருந்தது. இப்படி பிரம்மன் முதலானவர்கள் கூட தங்களுடைய பிரயோஜனாந்தரமாக தவம் செய்கிறார்கள். எத்தனையோ காலங்கள், கல்பக்கோட்டி காலங்கள் தவம் செய்து தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்கின்றார்கள் அப்படின்னு சொல்றபடி தங்களுடைய பதவிக்காக அவர்கள் இந்த தவம். அதுபோல அந்த கஜேந்திர ஆழ்வானும் தேவ வருஷத்துல சகசிர வருஷங்கள் இப்படி தன் முயற்சியால தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு செய்தது இந்த பிரம்மன் செய்த செயலுக்கு ஒத்திருந்ததா இருந்தது, வித்தியாசம் இல்லாமல் இருந்தது. தன் முயற்சியிலிருந்து கஜேந்திரன் கை வாங்கின பின்பு, எப்போ தன்னால முடியாதுன்னு சொல்லி பின் வாங்கினதோ அப்ப அவர்களை காட்டிலும் உயர்ந்த சிறப்பை பெற்றுவிட்டது இந்த கஜேந்திரன் சொல்றார். அப்ப அன்று ஒரு முதலையின் வாயிலே அகப்பட்ட ஒரு ஆனைக்கு நீ அருள் புரிந்தாய். தேவர்களை போல இருந்தது, ஆனா தன் முயற்சியால முடியாதுன்னு சொல்லி பின்வாங்கின சமயத்துல அதற்கு நீ அருளை செய்தாய். அன்று ஒரு ஆனை ஒரு முதலையிலே அகப்பட்டிருந்த சமயத்துல நீ அருளை செய்தாய். இன்று சப்தாதி விஷயங்கள் என்கின்ற 5 முதலைகளிலே அகப்பட்ட எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். ஆனையோ 1000 வருஷங்காலம்தான் துன்புற்றது, நான் அநேக வருஷ காலங்கள் துன்புற்று கொண்டிருக்கின்றேனே, அனாதிகாலமா துன்புற்று கொண்டிருக்கின்றேனே. அவன் அகப்பட்டதோ ஒரு சிறிய மடு, நான் இப்ப அகப்பட்டு கொண்டிருக்கிறதோ சம்சாரம்னு சொல்லக்கூடிய பெரிய மடுவிலே, பிறவி பெரும் கடல் அப்படின்னு சொல்றோம். அப்படி எந்த விதமாக பார்த்தாலும் கஜேந்திரனை காட்டிலும் பேராபத்துல அகப்பட்டு கொண்டிருப்பது இப்ப நான் தான், அடியேன் தான். அதனாலே அடியேனுக்கு நிச்சயமாக தேவரீர் அருள் புரிய வேண்டும்.
கஜேந்திரனுக்கு நீ அருளை சுரந்தீர், நின் திருவடியே சரண் என்ன சரணாக பத்தியது அப்படின்னு சொல்றதுனாலே, அது போல அடியேன் உன்னுடைய திருவடிகளை தவிர சரணாக வேறு ஒன்றையுமே அடையவில்லை. உம்முடைய திருவடிகளையே கதையாக கொண்டிருக்கக்கூடிய அடியேனுக்கு, பேராபத்திலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அடியேனுக்கு, பலவிதமான முதலைகள், சப்தாதி விஷயங்கள் என்கின்ற முதலைகளின் வாயிலே அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அடியேனுக்கு, அனாதிகாலமா அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அடியேனுக்கு நிச்சயமாக தேவரீர் அருள் புரியத்தான் வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல ஆழ்வார் ஸ்பஷ்டமா அழுத்தி சொல்றார். ஆணைக்கு அன்று அருளை ஈந்தாயே, அதுபோல அடியேனுக்கும் அருளை சுரக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். சத்தியமான வார்த்தைகள். எம்பெருமானுடைய திருவடிகளை தவிர நமக்கு இந்த சம்சார கடலிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு தோணி, வைகுந்தன் என்பதோர் தோணி அப்படின்னு சொல்லும்படியான வேறு ஒரு வழியும் கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ஸ்பஷ்டமான உண்மை என்கின்ற இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.